ramadoss பக்கம் நாங்கள் சாதகமாக தான் இருக்கோம்னு ஒரு செய்தியை வெளியில் ஏன்னா இந்த சந்திப்பை ரகசியமாக வச்சுருக்க முடியும். யாருக்கும் தெரியாமல் செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்த்துட்டு வந்தால் யாருக்கும் ஒருத்தருக்கும் தெரிய போகிறது கிடையாது.
ஆமாம்.
அதை ஃபோட்டோ பிடிச்சி வெளில போடுறது, மீடியாவுக்கு முன்னாலே சொல்கிறதுன்றதெல்லாம் இந்த தகவல் வெளியில் போட்டோம்னா இது திருமாக வைக்கிற செக்கு. ஸ்டாலினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்த்துருக்க மாட்டார். இப்படி பார்ப்பதால் திருமாவுக்கு கோபம் வரும் என்பது திருமா அதை ரசிக்க மாட்டார் என்பது திமுக தலைமைக்கு நன்றாக தெரியும்.
ம்
அப்போ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறாங்க. திருமா நெளிகிறார், முனகிறார், அவரால் ஒன்றும் பெருசாக பேச முடியல. இதில் அவங்க சண்டையில் நடுப்புற ரவிக்குமார் வேற வந்து ramadoss ஆஹ ஓஹோன்னு புகழ்ந்தெல்லாம் பேசினார். அதுக்கு அவசியமே இல்லை. thirumavalavanுக்கு கல்யாணம் ஆகாது வருத்தம் அளிக்குதுன்றார். அதுதான் இப்போ பிரச்சனையா உங்களுக்கு? திருமாவை கல்யாணம் ஆகாது தான் ராமதாஸுக்கு பிரச்சனையா? செல்வ பெருந்தகை பார்த்துட்டு வந்தால் I think ரெண்டாவது நாளாக என்னமோ நினைக்கிறேன் கார்த்தி, அவர் டாக்டர் ramadoss NDTV கொடுத்த பேட்டியில் மோடியை புகழ்ந்து பேசுகிறார். அப்போ பாமகவும் விசிகவும் ஒரே கூட்டணியில் இருக்கும் செல்வ பெருந்தகை பேசுகிறாரு. வெட்கமாக இல்லையா அவர்களுக்கு? என்ன அரசியல் இது? திமுக ஸ்டாலின் தலைமையில் நீங்கள் உள்ளே வந்தால் அடுத்த நிமிஷமே நீங்கள் மதசார்பற்ற தலைவர். உங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, சமத்துவ சமூகத்தின் காவலர்கள் நீங்கள்.
ம்
அதனால தானே போய் ராமதாஸுக்கு தூது விடுறீங்க. அது திமுக கிட்ட வாங்கி பிழைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா? திமுகவால் வளர்க்கப்படுகிறவர்கள் இருக்காங்க இல்லையா? திமுகவோட ப்ராக்சிஸு, திமுகவால் போஷிக்கப்படக்கூடிய பத்திரிகையாளர் என்ற போர்வையில், அரசியல் பார்வையாளர் என்ற போர்வையில் உட்காந்து திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய சில மனிதர்கள் வேணால் ஆன்டி இன்கம்பன்சி இங்கே இல்லைன்னு பேசலாமே ஒழிய ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாகவே இங்கே இருக்குது.
உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than 10,000 families.
Retrolux நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்தி. இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ஒரு பக்கம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பல சம்பவங்கள், இன்னொரு பக்கம் அரசியலில் நடக்கக்கூடிய கூத்துக்கள் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கூட்டணி இதுதான் இப்போ அடுத்த மிக பிரதானமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் அதிமுக பாஜக கூட்டணி அமைச்சிட்டாங்க, இன்னொரு பக்கம் ஏற்கனவே இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணி. சமீபத்தில் காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ramadoss அவர்களை போய் சந்திச்சாரு. சந்திச்சதுக்கப்புறம் பேசும்போது இந்த கூட்டணியில பாமகவும் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அது யாருக்கு பெரிய பாதிப்பை கொந்தளிப்பை ஏற்படுத்தி இல்லையோ, விடுதலை சிறுத்தைகள் பக்கம் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அவங்க வந்து எப்படி இதெல்லாம் சாத்தியம், 2011 அந்த மாதிரி இருந்தோம் இல்லையா, அதே மாதிரி இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு அவங்களுடைய IT wing சைட்லேருந்து நிறைய எதிர்ப்புகள்லாம் கிளம்பியிருக்கு. செல்வ பெருந்தகையோட புகைப்படத்தை போட்டு கூட நிறைய எதிர்ப்புகள்லாம் அவங்களுடைய கடந்து வந்த பாதைன்னு சொல்லி இப்போ இருந்த கட்சியை பற்றியெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, திமுக கூட்டணியில் பாமக இடம்பெற்றால் thirumavalavanுடைய நிலை என்னவா இருக்கும், இல்லை அதை அக்செப்ட் பண்ணிப்பாருன்ற ஒரு நிலை இருக்கா?
திருமாவோட நிலைமை திருசங்க சொர்க்கமாக மாறும்.
திருமாவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படும். ஏன்னா 2011 தோற்று போன ஒரு பரிசோதனை.
ம்.
வன்னியருக்கு ஓட்டு தலித்துக்கு வராது, தலித் ஓட்டு வன்னியருக்கு வராது. இந்த அடிப்படை சமூக புரிதல் நமக்கு வேணும். இவங்க ரெண்டு பேர் ஓட்டும் ஒன்று 2+2 பாலிடிக்ஸில் பல நேரங்களில் ஜீரோவாக தான் போயிருக்கு.
அவங்க ஒன்றா இருந்தாலுமே கூட
ஆமாம், 2+2 4ஆக மாறினது ரொம்ப ரேர். 2+2 பாலிடிக்ஸில் ஜீரோவாக போயிருக்கு. அதுவும் இந்த மாதிரி சாதி கட்சிகள், அடிப்படையில் சாதிய கட்சிகள் இருக்கும்பொழுது வந்து அது நேரெதிர் சாதிகளோடு அது ஜெல் ஆகவே ஆகாது. அது அந்த ஒத்திசைவு என்பது வரவே வராது. 2011 கருணாநிதி மைனாரிட்டி கவர்மெண்ட் ரன் பண்ணும்போது திமுக, காங்கிரஸ், vck, பாமக மாபெரும் கூட்டணி பிரமாதமாக ஜெயிச்சிருவாங்கன்னாங்க. சைபராச்சு. திமுக 23 சீட்டு, எதிர்கட்சியை கூட வர முடியல.
வரலாற்றிலே தானே முதல்.
வரலாற்றிலே கம்மியாக 30 சீட்டு வாங்கின பாமக 3 சீட்டு தான் ஜெயிச்சுது.
ம்.
காங்கிரஸ் 63 சீட்டு வாங்கி 5 சீட்டு ஜெயிச்சுது. vck 2 சீட்டு என்னமோ தான் ஜெயிச்சுது. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இது அடிப்படையிலே அந்த சமூக புரிதல் இருந்ததுன்னா, சாதிகளை பற்றின குறைந்தபட்ச புரிதல் இருந்ததுன்னா இந்த முயற்சிகள் எடுக்கப்படாது. இது வெளிப்படையாக செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து திமுக தலைமையோட ஆசீர்வாதம் இல்லாமல் ராமதாஸை போய் பார்த்துருக்க மாட்டார். ஏன்னா அவங்களுக்கு பிடிக்காதுன்னா அவர் பார்த்துருக்க மாட்டார், கண்டிப்பாக செய்ய மாட்டார்.
ம்.
ஏன்னா திமுகவோட தோழமை கட்சிகள், குறிப்பாக காங்கிரஸ், முதலமைச்சர் திமுக தலைவர் ஸ்டாலினுடைய இரும்பு கட்டுப்பாட்டுக்குள் இருக்குது. கூட்டணிக்குள்ளே இன்னார் வரணும் இன்னார் வேணாம் என்பது ஸ்டாலினுடைய முடிவு தான். ஏன்னா கூட்டணிக்கு தலைவர் அவர் தான். அவர் மனசு கோணும்படியான எந்த காரியத்தையும் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் யாரும் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க. அது இன்றைக்கி பாமகக்குள்ளே கடந்த 3 மாதங்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் போய் வந்து ராமதாஸை ஏற்கனவே அன்புமணி சொல்லியிருக்காரு, இந்த குழப்பத்துக்கு திமுக தான் காரணம்னு. அன்புமணி சொன்னதன் பின்புலத்திலும் நம்ம பார்க்கும் பொழுது இந்த நேரத்தில் போய் ராமதாஸை செல்வ பெருந்தகை பார்க்குறாருன்னா அது முழுக்க முழுக்க அவரோட முடிவு கிடையாது.
ஸ்டாலின் அவர்களுக்கு விருப்பம் இல்லாமல், அனுமதி இல்லாமல் செல்வ பெருந்தகை அவர்கள் பார்க்க மாட்டார்.
கண்டிப்பாக பார்க்க மாட்டார்.
ஆனால் ramadoss அவர்களுக்கு அப்போ அந்த விருப்பம் இருக்குன்னு வச்சுக்கலாமா?
ராமதாஸுக்கு அதில் ரொம்பவே விருப்பம் இருக்குது. அவர் வந்து செல்வ பெருந்தகை வரதை விரும்புகிறாரு, vck வரதையும் அவர் விரும்புகிறாரு. திமுக கூட்டணிக்கு போயிடணும்னு ramadoss விரும்புகிறாரு.
ஓகே.
அவரோட பிரச்சனை இன்றைக்கி திமுக கூட்டணிக்கு போயிடணுன்றது.
ம்.
ஆனால் அன்புமணிக்கு அதில் விருப்பம் இல்லை. அவர் அதிமுக பாஜக கூட்டணிக்கு போகணும்னு விரும்புகிறார். இதுதான் அந்த உள்ள நடக்கிற சண்டை. இதில் செல்வ பெருந்தகை அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது எல்லாம் எதை காட்டுதுன்னா, அவர் திமுகவும் இந்த பக்கம் கொஞ்சம் வலையை விரிக்குது இல்லை, ramadoss பக்கம் நாங்கள் சாதகமாக தான் இருக்கோன்னு ஒரு செய்தியை வெளியில் ஏன்னா இந்த சந்திப்பை ரகசியமாக வச்சுருக்க முடியும். யாருக்கும் தெரியாமல் செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்த்துட்டு வந்தால் யாருக்கும் ஒருத்தருக்கும் தெரிய போகிறது கிடையாது.
ஆமாம்.
அதை ஃபோட்டோ பிடிச்சி வெளில போடுறது, மீடியாவுக்கு முன்னாலே சொல்கிறதுன்றதெல்லாம் இந்த தகவல் வெளியில் போட்டோம்னா இது திருமாவுக்கு வைக்கிற செக்கு.
ம்.
திமுக தலைமை திமுக திருமாவுக்கு செக் வைக்குது. செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்த்தது என்பது
இல்லை, செக் வைக்கிற அளவுக்கு thirumavalavan அவர்கள் என்ன பண்ணார்?
இல்லைங்க. அவர் கூட்டணிக்கு பாமக வந்தால் நான் வெளியில் போயிடுவேன்றாரு, முடிஞ்சால் போய் பாருன்றாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஓகே.
ஆமாம், அதான் இது. ஏன்னா ரெண்டு விஷயம் புரிஞ்சுக்கோங்க கார்த்தி. ஒன்று, ஸ்டாலினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் செல்வ பெருந்தகை போய் ராமதாஸை பார்த்துருக்க மாட்டார். இப்படி பார்ப்பதால் திருமாவுக்கு கோபம் வரும் என்பது திருமா அதை ரசிக்க மாட்டார் என்பது திமுக தலைமைக்கு நன்றாக தெரியும்.
ம்.
அப்போ ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அடிக்கிறாங்க. திருமா நெளிகிறார், முனகிறார், அவரால் ஒன்றும் பெருசாக பேச முடியல. இதில் அவங்க சண்டையில் நடுப்புற ரவிக்குமார் வேற வந்து ramadoss ஆஹ ஓஹோன்னு புகழ்ந்தெல்லாம் பேசினார். அதுக்கு அவசியமே இல்லை. thirumavalavan உக்கு கல்யாணம் ஆகாது வருத்தம் அளிக்குதுன்றார். அதுதான் இப்போ பிரச்சனையா உங்களுக்கு? திருமாவுக்கு கல்யாணம் ஆகாது தான் ராமதாஸுக்கு பிரச்சனையா?
இல்லை, அது கேட்குறாரு இல்லையா அன்புமணி?
தலித்து மக்கள் மீது திருமாவுக்கு இருக்கக்கூடிய ராமதாஸுக்கு இருக்கக்கூடிய அக்கறையான அளவுகள் திருமாவுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையான்றதானா?
இல்லை, அப்போ அப்படி பார்க்கும்போது அன்புமணி அவர்களுக்கு கேள்வி நியாயமானதா? இப்போ என்ன திடீர் பாசம் உங்களுக்கு?
100% அன்புமணியோட கேள்வி நியாயமானது. இப்போ என்ன திடீர் பாசம் ramadoss மேலே செல்வ பெருந்தகைக்கு, திருமாவுக்கு, ரவிக்குமாருக்கு? இந்த விஷயத்தில் டாக்டர் அன்புமணியோட கருத்தை நான் 100% ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ என்னங்க உங்களுக்கு அக்கறை திருமா மேலே, ramadoss மேலே?
இல்லை, ramadoss அவர்களே கேட்குறாரு, thirumavalavan மீது உங்களுக்கு என்ன திடீர் அக்கறை, திடீர் பாசம்?
நான் இப்படியும் கேட்குறேன், திருமா மேலே ராமதாஸுக்கு என்ன அக்கறை? ஏங்க, 12 வருஷத்துக்கு முன்னால் மிக மோசமான ஒரு அரசியலை முன்னெடுத்தவர் ramadoss. தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு ஒன்று உருவாக்கினார். வெளிப்படையாக தீண்டாமையை போதிக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் சட்டத்துங்களுக்கும் எதிரான ஒரு காரியத்தை யாருமே செய்ய துணியாத, பிஜேபி RSS கூட வெளிப்படையாக செய்ய தயங்குற செய்யாத ஒரு காரியத்தை செஞ்சவர் ramadoss. தலித் அல்லாத கூட்டமைப்புன்னு இடைநிலை சாதிகள் அத்தனை பேரையும் உள்ளே சேர்த்துக்கிட்டு நான் கேட்குறேன், குறைஞ்சபட்சம் இன்னைக்கு ramadoss, இன்னைக்கு அவரை போய் பேட்டி எடுக்கக்கூடிய செல்வ பெருந்தகையோ, இன்னைக்கு ராமதாஸை புகழ்ந்து எழுதுகிற ரவிக்குமாரியோ நான் ஒரு கேள்வி கேட்குறேன். 12 ஆண்டுகளுக்கு முன்பு தலித் அல்லாத கூட்டமைப்பை நான் துவக்கியது தவறுதான் என்று குறைந்தபட்சம் ஒரு வருத்தம் தெரிவிக்கவாது ramadoss முன் வருவாரா? அல்லது அந்த வருத்தத்தை அவரிடமிருந்து நீங்கள் பெறுவீர்களா? தலித் மக்கள் மீது ராமதாஸுக்கு இருக்கக்கூடிய அளவுகளுக்கு அக்கறைக்கான அளவுகோல் thirumavalavanுக்கு கல்யாணம் ஆச்சா ஆகலையான்றது கிடையாது. அது அபத்தமான பார்வை. தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்பு உருவாக்கியதற்காக இன்றைக்கு ramadoss வருத்தம் தெரிவிப்பாரா?
தனிப்பட்ட
நாடக காதல்னு பேசின தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை அவர் வாபஸ் வாங்குவாரா? கலப்பு திருமணங்கள் குறித்த ராமதாஸோட ஸ்டாண்ட் இன்னைக்கு என்ன? இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு நீங்க அன்புமணி ramadoss விஷயத்துல உள்ள திடீர்னு ramadoss மேல உங்களுக்கு என்னங்க காதல்? ராமதாஸை திருமாவும் விசிகா ரவிக்குமாரும் எதிர்ப்பதற்கு இந்த அத்தனை காரணங்களும் இன்னைக்கும் அப்படியே உயிரோட தான் இருக்கின்றன.
எதுவும் மாறல.
எதுவுமே மாறல. அடிப்படையில் அது ஒரு சாதி கட்சி, அடிப்படையில் அது தலித்துகளுக்கு எதிரான கட்சியாக தான் இன்னைக்கு இருக்குது. ஆரம்பத்தில் அப்படி இல்லை. ஆனால் 2013 தலித் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்கின ramadoss அந்த முயற்சி அதிகாரப்பூர்வமாக கைவிட்டதா இன்ன வரைக்கும் தகவல் இல்லை. நாடக காதல்ன்ற ஸ்டேட்மெண்ட் அவர் வாபஸ் வாங்கினாரா? இன்னைக்கும் இல்லை. கலப்பு திருமணங்களை பற்றின ராமதாஸோட ஸ்டாண்ட் என்ன? பெற்றோர் சம்மதத்தோடு தான் திருமணம் செய்யணும்னு சொல்றாரு ramadoss, அதை திரும்ப ஏற்றுக்கிறாரா? அடிப்படையிலே தலித்துக்கு எதிரான மனநிலை தானே ramadoss கிட்ட என்னமோ இருக்குது. அது மாறி இருக்கா? மாறி இருக்கா? ஏதாவது அடையாளம் இருக்கா? ஏதாவது அதுக்கான சிம்டம்ஸ் தெரியுதா? சரி, மோடி விஷயத்தில் அவரோட ஸ்டாண்ட் என்ன? இவர் போய் செல்வ பெருந்தகை பார்த்துட்டு வந்த அடுத்த நாள் என்டிடிவிக்கு அவர் கொடுத்த பேட்டியில் மோடியை பாராட்டி பேசுகிறார். என்டிடிவி இங்கேருந்து போய் பேட்டி எடுக்கிறாங்க. அதான் டெய்லி தர்ம தரிசனம் தானே. டெய்லி ஒரு 10 பேர் வந்து ஒரு பேட்டி எடுக்கிறான். யூடியூப்காரன் எடுக்கிறான், சேனல் எடுக்கிறான், பிரிண்டில் எடுக்கிறாங்க. தர்ம தரிசனம் ஃப்ரீ ஃபார் ஆல். தைலாபுரம் தோட்டத்தை திறந்து விட்டுட்டார் அவர், முழுக்க திறந்து விட்டுட்டார். தர்ம தரிசனம் டாக்டர் ஐயாக்கு நல்லது, நமக்கு மீடியாவுக்கு நல்லது. செல்வ பெருந்தகை பார்த்துட்டு வந்த I think ரெண்டாவது நாளாக என்ன நினைக்கிறேன் கார்த்தி, அவர் டாக்டர் ramadoss NDTV கொடுத்த பேட்டியில் மோடியை புகழ்ந்து பேசுகிறார். அப்போ பாமகவும் விசிகவும் ஒரே கூட்டணியில் இருக்கும் செல்வ பெருந்தகை பேசுகிறாரு. வெட்கமாக இல்லையா அவர்களுக்கு? என்ன அரசியல் இது? மோடி விஷயத்தில் உங்களுக்கு காம்ப்ரமைஸ் கிடையாது, மற்ற விஷயத்தெல்லாம் விட்டுருங்க. பாமகவோட உள் விஷயம், பாமகவோட விசிகா பிரச்சனை கூட தீருதுன்னு வச்சுக்கோங்க. மோடி விஷயத்தில் பாராட்டக்கூடிய ஒரு கட்சியை திமுக கூட்டணியில் இருக்கிறது நல்லதுன்னு செல்வ பெருந்தகை சொல்கிறாரா? என்னங்க அரசியல் இது? இந்த மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லை. அப்போ அன்புமணி கேட்கறது 100% கரெக்ட். திடீர் பாசம் என்ன உனக்கு ramadoss மேலே? இன்னொரு விஷயம், இதுக்கு அப்படியே வந்தாலும் இது உருப்படாது இந்த அலையன்ஸ்.
எதனால
ஏங்க இது டிரான்ஸ்ஃபர் ஆகாதுங்க. வன்னியர் ஓட்டு தலித்துக்கு போகாது, தலித் ஓட்டு வன்னியருக்கு போகாது.
இல்லை அதுக்கு அப்போ திருமா வந்து இப்போ வெளியேறுவாரா அப்படின்ற ஒரு கேள்வி
நீங்கள் கேட்குறது பாமக உள்ளே வந்ததுன்னா திருமா வெளியா?
வந்தால் திருமா வெளியேறுவாரா?
இப்போ திருமாவோட ஸ்டாண்டில் ஒரு மாற்றம் வந்துருக்குது எனக்கு படுது. அது எப்படி சால்ஜாப் சொல்லுவாங்கன்னா, ஒருவேளை பாமக கண்டிப்பாக அன்புமணி திமுக கூட்டணி வரமாட்டார்.
ஓ,
ஒஸ்ட்டு கேஸ் சினாரியில் பாமக உடையும். பாமக உடஞ்சி அப்பா தலைமையில் ஒரு பாமக, புள்ள தலைமையில் ஒரு பாமகனா, அப்பா தலைமையில் இருக்க பாமக கூட்டணிக்கு திமுக கூட்டணிக்கு வந்ததுன்னா, இதெல்லாம் ஹைப்போதட்டிக்கலாக கூட்டணிக்கு உள்ளே வருதுன்னா திமுக வெளியேற மாட்டார். ஏன்னா உள்ளே வந்தோடனே அவர் ஞானஸ்நானம் ஆயிடுறாரு.
மாட்டார். திமுக கூட்டணிக்கு உள்ள வந்தாங்க
எப்படி பிஜேபிலேருந்து இடி கேஸில் மாட்டினவன் பிஜேபி உள்ளே போனால் ஞானஸ்நானம் ஆகி வாஷிங் மிஷினில் போட்டு துவச்சி எடுத்து அவனை உத்தமன் ஆக்கிடுறானுங்களோ, அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே, ஜெகன் புஜ்பல் எல்லாம் எப்படி வந்து சேர்த்துட்டானுங்களோ அந்த மாதிரி வந்து தேசிய இதுலேருந்து இப்போ ramadoss வந்து என்டிஏலேருந்து வெளியேறி, அவர் இன்னமும் என்டிஏல தான் இருக்கார்.
இருக்காரு.
என்டிஏலேருந்து வெளியேறி ramadoss வந்து திமுக கூட்டணிக்கு வந்தாருன்னா அடுத்த நிமிஷமும் அவருக்கு இவங்க ஞானஸ்நானம் கொடுத்துருவாங்க.
இல்லை, அதனுடைய முன்னோட்டமா இதை நம்ம பார்க்கணுமா?
ஆனால் திருமா வெளில போக மாட்டார்.
இல்லை, அதனுடைய முன்னோட்டமா இதெல்லாம் பார்க்கணுமா?
அப்படியும் நடக்கலாம்,
thirumavalavan புகழ்கிறார், ரவிக்குமார் புகழ்கிறார், செல்வ பெருந்தகை போய் சந்திக்கிறார்.
அப்படியும் நடக்கலாம் கார்த்தி. அதான் தலித் தலைவர்களையா வச்சு அவரை கார்னர் பண்ணுறாங்க. தலித் இப்போ திமுக ஆதரித்து பேசக்கூடிய பத்திரிகையாளர்கள் கூட இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க தொலைக்காட்சி வாதங்களில். கடந்த காலங்களில் ramadoss கிட்ட பேசுறதுக்கு துரைமுருகன் அனுப்புவாங்க, இப்போ செல்வ பெருந்தகை அனுப்புவாங்கன்னு. இது பெருமைப்பட வேண்டிய விஷயமா? வெக்கமா இல்லை உங்களுக்கு இப்படிலாம் பேசுறதுக்கு? இது அப்பட்டமான கேவலமான சந்தர்ப்பவாத அரசியல். இது ஏற்கனவே தோற்று போன பரிசோதனை. 2011 மண்ணை கவுனிங்க. பாமக ஒன்றுபட்ட பாமகவோ உடஞ்ச பாமகவோ அதுவும் அது பாமக தான்.
அது பாமக தானே,
அது vck உள்ளே வந்ததுன்னா ஒரே கூட்டணியில் சைபர் தான். பாமகவுக்கு லாபம் எப்படின்னா, அப்பா பாமக திமுகலையும் புள்ள பாமக அண்ணா திமுகலையும் இருந்து யார் ஜெயிச்சாலும் குடும்பத்துக்கு லாபம். ஃபேமிலி வந்து குடும்பம் முக்கியம் இல்லையா? அப்பா திமுக, புள்ள அண்ணா திமுக, யார் ஜெயிச்சாலும் குடும்பத்துக்கு லாபம். பாமக தைலாபுரத்துக்கு லாபம்.
அப்புறமா ஒன்று சேர்ந்துக்கலாம்.
அது எப்போ இப்பயே பிரிஞ்சா இருக்காங்க அவங்க. அப்பா ஒரு அணி, புள்ள ஒரு அணி. அப்பா திமுக, புள்ள அண்ணா திமுக. யார் ஜெயிச்சாலும் இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் ஜெயிக்க போகிறாங்க. யார் ஜெயிச்சாலும் குடும்பத்துக்கு லாபம். ஸோ ramadoss வந்து தன்னுடைய கூர்த்த மதியால் சிறப்பான சம்பவங்களை செய்து கொண்டிருக்கிறார்.
இல்லை, இது விடுதலை சிறுத்தைகளையும் திருமாவளவர்களையும் பாதிக்காதா இந்த மாதிரியான சம்பவங்கள்?
ஏங்க அந்த ஸ்டேஜ் அவங்க தாண்டி போயிட்டாங்க.
அந்த கூட்டணி
நான் சொல்கிறேங்க, அவங்க வந்து அதாவது ஒன்றுபட்ட பாமக உள்ளே வந்ததுன்னா அந்த கூட்டணியில் இருக்கிறதுக்கு திருமாவுக்கு நெருடல் இருக்கலாம்.
இல்ல, அந்த ஸ்டேஜை தாண்டிட்டாங்கன்னா எந்த ஸ்டேஜ் அது?
ramadoss தலைமையில் ஒரு பாமக உடஞ்சி வந்ததுன்னா திருமா பெரிய அளவில் எதிர்ப்பு தெரிவிப்பார்னு எனக்கு தோணலை. ஏன்னா அவர் பிஜேபி விட்டு இப்போ எதுக்கு ரவிக்குமாருக்கு ராமதாஸை புகழ வேண்டிய அவசியம் என்ன வந்து? செல்வ பிரதிகை விடுங்க, அவர் பார்த்துட்டு வந்தாரே வழி எழுத்துப்பூர்வமாக எதுவும் பதிவு பண்ணல.
ஆக்சுவலாக அவர் கோவப்பட்டாரு, நீங்க அரசியலாக்கிட்டீங்க அப்படின்னு கோவப்பட்டாரு.
சீன் போட்டார் அவர் வந்து. ரவிக்குமார் எதுக்கு எழுதுறார்? ரவிக்குமார் ஒரு அறிவுஜீவி, அவர் எதுக்கு ராமதாஸை வந்து புகழ்றாரு? அன்புமணி ramadoss பிரச்சனை இல்லை, ராமதாஸை புகழ வேண்டிய அவசியம் ரவிக்கு என்ன வந்தது? நாங்கள் பாமக அன்புமணி இது இப்போ ramadoss தலைமையில் பாமக உடஞ்சு கூட்டணி உள்ளே வந்ததுன்னா நாங்கள் வந்து அதில் இருக்க மாட்டோம்னு வெளிப்படையாக இப்போ அனௌன்ஸ் பண்ண சொல்லுங்கள் திருமாவை. ஒன்றுபட்ட பாமக எங்களுக்கு எதிரி, உடைஞ்ச பாமக ramadoss பாமக வந்து அது மதசார்பின்மையின் அடையாளம். அது உள்ள நாங்கள் வந்தோடனே ஆட்டோமேட்டிக், அது வந்து ஆட்டோமேட்டிக் ஞானஸ்நானம், பை டிஃபால்ட் ஞானஸ்நானம். அங்கேயாவது பொத்தானை அமுத்தணும் பிஜேபியில், ஒரு பொத்தானை போட்டு மோடி அமித்ஷாவும், ஆமாம் மோடி அமித்ஷாவும் ஒரு பொத்தானை அமுத்துவாங்க, நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று மேலே வந்துடுவீங்க.
இங்க அவசியமே இல்லை.
இங்கே அதுக்கு அவசியமே இல்லை. திமுக ஸ்டாலின் தலைமையில் நீங்கள் உள்ளே வந்தால் அடுத்த நிமிஷமே நீங்கள் மதசார்பற்ற தலைவர், உங்களுக்கு ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, சமத்துவ சமூகத்தின் காவலர்கள் நீங்கள். அதனால தானே போய் ராமதாஸுக்கு தூது விடுறீங்க.
இல்ல அப்படின்னா ஒரு பலமாயிடாதா? இப்போ இத்தனை பேர் இருக்காங்க, ramadoss அவர்களும் வராருன்னா ஒரு பலம் தானே.
அதை தான் கார்த்தி சொல்கிறேன், அந்த 2 + 2 0 பாலிடிக்ஸில் வந்து கூட கூட நிறைய பேர் சேர்ந்தீங்கன்னா அது கீழே மைனஸில் போவோம். நான் அதை தான் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிறேன். வந்து என்ன இப்போ கால்குலேஷன் வச்சாங்க 2011 அசம்பிளி எலெக்ஷன் அப்போ ஏப்ரல் மேலே காங்கிரஸுக்கு 10% ஓட்டு, திமுக 35% ஓட்டு, விசிகாக 5% ஓட்டு, பாமக 7% ஓட்டு, எல்லாம் கூட்டினா பார்த்தியா 57% ஓட்டு வருது. அம்மா டப்பா டான்ஸு நாங்கள் தான் அப்படின்னானுங்க. ஒயிட் ஷர்ட் எடுத்துன்னு போனார் விஜயகாந்த். அந்த பக்கம் அந்த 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 பகுதியை பார்த்தீங்கல்ல, போத்து முன்னால் நான் கட்டேன் என்னால் நீ கட்டேன்னு போத்து ரெண்டு பேரும் பாமக விசிகா ரெண்டு பேரும் வாஷ் அவுட், வாஷ் அவுட்.
அவங்க அத்தனை பேரு, இவங்க ரெண்டே பேரு,
அவங்க ரெண்டே பேர், ஏடி விஜயகாந்த் ஏடிஎம்கே தான், ரெண்டு லெஃப்ட் சின்ன கட்சிங்க. மதிமுக அம்மா கழட்டி விட்டாங்க கட்சி.
நிக்கவே மாட்டேன்ட்டாரு.
அவர் நிற்க மாட்டேன்னு அவர் சன்னியாசம் வாங்கிட்டு போயிட்டார், டெம்பரரி சன்னியாசம். அதாவது தேர்தல் அரசியலில் இருக்க ஒரு கட்சி நான் தேர்தலில் போட்டி போட மாட்டேன்னு சொன்னால் அதி அற்புதமான ஜனநாயகத்தை ஏற்படுத்தினவர் அண்ணன் டாக்டர் வைகோ. இந்த கூத்தெல்லாம் ஜனநாயக கூத்தெல்லாம் தமிழ்நாடு பார்த்தது.
இல்ல இப்பவே சில விஷயங்கள் பாக்குறீங்களா? இப்போ 12 தொகுதிகள் கேட்டிருக்கீங்க, அதுக்கே கோவப்படுறாங்க.
அவர் எல்லாத்துக்கும் கோவப்படுவார்.
நாங்க கேட்டோம்னு தெரியுமா, நாங்க அந்த வார்த்தையே சொல்லலை, நீங்க எப்படி சொல்லுவீங்க?
அதாவது வைகோ மாதிரி உணர்ச்சி வசப்படக்கூடியவர்கள் யாருமே கிடையாது. நீங்கள் வைகோ வந்து 93ல் பார்த்துருக்கணும். நீங்கள் பிறந்தீங்களான்னு தெரியாது எனக்கு. பிறந்துட்டீங்களா? நாங்கள்லாம் வந்து வைகோ கூடயே சுற்றி இருக்கோம். எத்தனை நாள் வந்து வைகோ கூடயே அப்போ ஏன்னா ஈவினிங் மீட்டிங்கை காலைல விடியகாத்தால் நடத்துவார். எல்லோரும் 6 மணி மீட்டிங்னா கலைஞர்லாம் 10 மணிக்குள்ளே முடிச்சுடுவார். இவர் 10 மணிக்கு தான் வருவார்.
ஓ,
10 மணிக்கு வந்து சில சமயம் உங்கள் நேரம் நல்லா இருந்ததுன்னா 3 மணி 4 மணிக்கு முடிச்சுடுவார். உங்கள் நேரம் கெட்ட நேரம்னா 7 மணிக்கு தான் பேசுவார். நாங்கள்லாம் அப்படியே கார் மேலே பேனட்டில் படுத்துன்னு தூங்கியிருக்கோம். ஏப்ரல் 16, 94 ஒரு மாபெரும் ஊர்வலம் சென்னையில்.
பீச்சில் ஊர்வலம் ஆரம்பித்து 4 மணிக்கு ஆரம்பித்தோம், ஊர்வலம் 11 மணிக்கு முடியுது. எங்கள் தலைவர் வைகோ வந்து விடிகாத்தால் காலைல 6 மணிக்கு ஆரம்பித்து 7:30 மணிக்கு முடிக்கிறார். தூங்குறானுங்க எல்லாம் அப்படியே படுத்துக்கின்னு தூங்குறானுங்க. அதே மாதிரி வந்து புல்லாரெட்டி அவனியில் விடிகாத்தால் 4 மணிக்கு ஒரு பேச்சு, தனி தமிழ்நாடு கோரிக்கை அண்ணா கைவிட்டார், ஆனால் அதற்கான காரணங்கள் இன்னமும் அப்படியே தான் இருக்கின்றன. எது விடிகாத்தால் 4 மணிக்கு படுத்துன்னு தூங்குறானுங்க எல்லாம். அதான் வைகோ இப்போ 12 சீட்டு கேட்கலன்றாரு, அப்புள்ள கேட்குறாரு.
ம்.
தீக்குச்சி சின்ன வந்து நின்றுச்சு. நடுப்புற ஸ்டாலின் ஒரு வார்த்தை சொன்னார் தெரியுமா, ஊதினால் அணைய நாங்கள் ஒன்றும் தீக்குச்சி அணையல. எதுக்கு அந்த உதாரணத்தை சொல்கிறாரு? ஏன்னா 12 சீட்டு கேட்டாங்கல்ல, 12 சீட்டு கேட்ட பிறகு 3 பேரை கட்சியில் சேர்த்தாங்க தெரியுமா?
ம்.
தோழமை கட்சியிலேருந்து உள்ளே யாரையா சேர்ப்பாங்களாங்க? சேர்த்தாங்க.
அதுல கூட வந்து வெளிப்படைத்தன்மை இல்லை.
ஆமாம்,
மாற்று கட்சியிலிருந்து இணைந்தவர்கள் தான் போட்டாங்க. மதிமுகவிலிருந்து போடல.
மதிமுகன்னு போடலை, அந்த மரியாதை கூட இல்லை. அறிவு அது ப்ரெஸ் லிஸ்ட்டில் அது கவனிக்கல நான், நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும் இப்போ.
மதிமுக மாற்று கட்சியிலிருந்து வந்து இணைந்தவர்கள்னு சொல்லி நேரடியா ஸ்டாலின் அவர்கள்ட்டே தான் போய் இணைஞ்சாங்க.
ஆ
ஆனா மதிமுகவிலிருந்து இணைந்தவர்கள்னு அவங்க போடல. அதுல அது மனசு கோணாம பண்ணியிருக்காங்க சார்.
பார்த்தீங்களா? அப்போ மதிமுக
மதிமுகவின் மனசு கோணாம நடந்துக்கிட்டாங்க.
அது ஒரு சின்ன விண்டோ ஓப்பன் பண்ணுறாங்க. ஒழுங்காயிரு, 12 கேட்கக்கூடாது, 3 4 நாங்கள் கொடுப்போம். இந்த கவுண்டமணி ஒரு படத்தில் வீடு வாடகைக்கு போயிட்டு வாடகைலாம் ஒழுங்காக குத்துருவீங்க இல்லைன்னு கேட்பா ஒரு வேலை கிருஷ்ணன், அது நீ நடந்துக்கிற முறையை பொறுத்துக்கலாம். அந்த மாதிரி 12 நான் கொடுப்போம், அது நீ நடந்துக்கிற முறையை பொறுத்து இருக்கு. எப்படி கொடுத்தாலும் நீ திமுக சிம்பிளில் தான் நிற்க போகிற, அதனால் உனக்கு இது சிறப்பான எதிர்காலம் இருக்குது, எதுக்கு இந்த பேச்செல்லாம் உனக்கு?
இல்ல, வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு தொடர் வெற்றி கூட்டணி, திமுகவுடைய கொள்கை கூட்டணி அப்படி இப்படின்னு நம்ம பார்க்கும்போது இப்போ அது மாறுதோ அப்படின்ற ஒரு
இல்லை 26இல் அதுக்குள்ளே கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். 19, 21, 24 அது I think தொடரும், பட் டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
தொடரும். ஆனா டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்.
அந்த டிஸ்டர்பன்ஸ் வந்து அதோட வெற்றி வாய்ப்பை பாதிக்கும். 3 தேர்தலில் அது உண்மையிலேயே அருமையான கூட்டணி. கலைஞர் வந்து அவரோட என்டையர் பொலிட்டிக்கல் ஹிஸ்ட்ரியில் வந்து 2 தேர்தலுக்கு மேலே ஒரு கூட்டணி அவர் வச்சதே கிடையாது. ஆனால் இவர் 3வது கூட்டணி வச்சிருக்கார். எனக்கு தெரிஞ்சு 2 தேர்தல் கூட அவர் வச்சதில்லை. 2004இல் ஒரு அருமையான கூட்டணியை 2 காங்கிரஸ் மூப்பனார் இறந்து தமாக உள்ளே வந்துருச்சு. காங்கிரஸ் 2 லெஃப்ட்டு, பாமக, மதிமுக, இந்த அலையன்ஸ் 2004இல் கலைஞர் வச்சார். 2006இல் வைகோ வெளில போயிட்டார். கலைஞரோட அரசியல் வாழ்க்கையில் அவரோட அண்ணா மறைவுக்கு பிறகு அந்த 50 ஆண்டு கால பொது வாழ்க்கையில் போத் பார்லிமெண்ட் அண்ட் அசம்பிளி எல்லாம் சேர்த்து இதில் ஒரு 12, அதில் ஒரு 10 எலெக்ஷன் பார்த்துருப்பார். இதில் ஒரு 20க்கும் மேற்பட்ட தேர்தல் பார்லிமெண்ட் அண்ட் அசம்பிளியில் கண்டினியூஸாக 2 எலெக்ஷனை கலைஞர் ஒரு அலையன்ஸ் வச்சது கிடையாது. 3 எலெக்ஷன் வச்சுருக்காரு ஸ்டாலின். That's really remarkable. அது மாநிலத்தோட களச்சூழல் அப்படி இருந்தாலும் 3 தேர்தலில் ஒரு கூட்டணியை கட்டி காப்பது என்பது கலைஞர் செய்யாத சாதனையை ஸ்டாலின் செஞ்சார்ன்றது yes true. But I think Karthi, இப்போ 2026இல் அதுக்கு ஒரு நெருக்கடி வருதுன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இவர்கள் வந்து அங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா அங்கே உள்ளுக்குள்ள ஆசைகள் அதிகமாகுது, சிக்கல்கள் அதிகமாகுது. பட்டு கூட்டணி செதறாதுன்னு நான் நம்புகிறேன். எனக்கு தெரிஞ்சு டிஸ்டர்பன்ஸ் வரும்.
இல்ல, அதை தான் நானும் கேட்கிறேன். இது தொடரும்.
இல்லை, அந்த வெற்றிக்கான சாத்தியக்கூறுன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
அதாவது இல்லை, அது 3 தேர்தல் மாதிரி உறுதியாக வெற்றியை கணிக்க முடியாது.
ஏன்னா இவங்களுடைய பார்வை எல்லாமே இப்போ அதிமுக பாஜக கூட்டணி மேலதான் இருக்கு.
அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
thirumavalavan பேசினாலும் அதை தான் பேசுறாரு, ஸ்டாலின் அவர்கள் பேசினாலும் அதை பத்தி தான் பேசுறாரு.
எஸ்,
ஆனா இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பலவீனங்களையோ இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றியோ வெளியே பேசுறதே இல்லை.
பேசுகிறதே கிடையாது. மீடியாவும் பேச மறுக்குது. நேற்று இவ்வளோ பெரிய கஸ்டோடியல் டெத் நடந்திருக்கு. ஒரு 2 தொலைக்காட்சியை தவிர மற்ற எவனுமே அதை எடுக்கலை. இன்னொரு தொலைக்காட்சி, புகழ்பெற்ற தேசிய தொலைக்காட்சியோட தமிழ்நாடு பிரிவில் வந்து 1 மணி நேரம் அதிமுக பாஜக அலையன்ஸ் வழக்கம் போல் அரைச்சமாகவே அரைச்சிட்டு கடைசி ஒரு அரை மணி நேரம் வந்து ரொம்ப, அதாவது இந்த ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும் பூசாத மாதிரியும் இருக்கணும்னுவாங்களே, அந்த மாதிரி ஒரு விவாதம். அப்போ கவர்மெண்ட்டை காப்பாற்றுற வேலையை தான் வந்து தமிழ்நாட்டு ஊடகங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. திமுக கூட்டணிக்குள்ளே 1000 பிரச்சனை இருக்குது, அதை பற்றி பேச மாட்டாங்க. அது ஆஸ் யூஷுவல் ஏடிஎம்கே அலையன்ஸ்குள்ளே இருக்கிறது தான்.
இல்லை, நான் என்ன கேட்கறேன்னா அது வலுப்பெறுதோ, அதிமுக பாஜக கூட்டணி ஜெல் ஆகலைன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட
இல்லைங்க, அது ஜெல்லாவலன்னு சொன்னால் கூட நாள் ஆக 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 6 மாதத்தில் ஆன்டி கவர்மெண்ட் வரும்.
இது இவங்களே பெருசாக்குறாங்களோ நான் கேட்கறேன்.
அது இல்லை, இவங்க பெருசுப்படுத்துனாங்கன்னா அது வளரும். ஏன்னா எனிதிங் நீங்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்தை பேசினீங்கன்னா அது எதிராக தான் போகும், பூமராங் ஆகும். 6 மாதத்தில் வந்து இந்த கவர்மெண்ட் இன்னும் அன்பாப்புலர் ஆகும்போது இந்த கஸ்டோடியல் டெத் மாதிரி என்ன 4 இன்சிடென்ட்டு, கள்ளக்குறிச்சி மாதிரி ஒரு 2 இன்சிடென்ட் எல்லாம் நடந்ததுன்னா கதை முடிஞ்சு போச்சு, டப்பா டான்ஸ் தான் இவங்களுக்கும். அப்போ அந்த நேரத்தில் வந்து உங்களுக்கு வந்து சும்மா அதிமுக பிஜேபி பற்றியே பேசிட்டு இருந்தீங்கன்னா விளங்காது நீங்கள் வந்து. அப்போ இது வந்து மக்கள் மத்தியில் ஃபுல் 5 இயர்ஸ் இருந்துட்டு நீ மக்கள்கிட்ட போகும்போது ஒரு ஆன்டி இன்கம்பன்சி சத்தியமாக இருக்கும். அதில் இருக்காது இல்லைன்னு சொல்கிறது அயோக்கியத்தனமான வாதம். அது திமுக கிட்ட வாங்கி பிழைக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, திமுகவால் வளர்க்கப்படுகிறவர்கள் இருக்காங்க இல்லையா, திமுகவோட ப்ராக்சிஸு, திமுகவால் போஷிக்கப்படக்கூடிய பத்திரிகையாளர் என்ற போர்வையில், அரசியல் பார்வையாளர் என்ற போர்வையில் உட்காந்து திமுகவுக்கு சொம்படிக்கக்கூடிய சில மனிதர்கள் வேணால் ஆன்டி இன்கம்பன்சி இங்கே இல்லைன்னு பேசலாமே ஒழிய ஆன்டி இன்கம்பன்சி கடுமையாகவே இங்கே இருக்குது. ஆல்டர்னேட்டிவ் இல்லாமல் தவிக்கிறாங்கன்றது உண்மை.
ம்,
ஆனால் ஆன்டி இன்கம்பன்சி மிக கடுமையாக இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ நேற்று அன்புமணியோட ஒரு ஸ்டேட்மெண்ட்டு ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்டேட்மெண்ட். ஆக்சுவலாக அதுதான் விவாத பொருளாக இருக்கணும். இன்றைக்கி கஸ்டோடியல் டெத்தில் அது போயிடுச்சு. இன்றைக்கி மின் கட்டணங்களை இன்னிலேருந்து உயர்த்தியிருக்காங்க.
ஆமாம், உயர்த்தியிருக்காங்க.
3500 கோடிக்கு உயர்த்தப்பட்டிருக்கு. 3.17% என்னமோ. வீடுகளுக்கான இதை வந்து 374 கோடி அரசாங்கமே கட்டிடுது. ஏன்னா எலெக்ஷன் வருதுன்னு இவன் கட்டுறான், அடுத்த வருஷம் கட்ட மாட்டான். சேர்த்து 306% போகுது. இந்த வருஷமே செஞ்சு தொலைச்சிருக்கலாம். படிப்படியாக 3% ஏறுறது பெட்ரு, 6% ஏறதை விட. சிறு குறு தொழில்களுக்கு பெரிய பாதிப்பு இது. 2000 ரூபாய் கட்டின ஒரு சின்ன கடைக்காரனோட மின்சார பில்லு இன்னைக்கு 7000 ரூபாய் வருது. அப்போ இது விலைவாசியை உயர்த்தும். இது ஆன்டி இன்கம்பன்சி இல்லையா இருக்கா? உங்களோட அரசு துறைகள் அத்தனையும் இன்றைக்கி நஷ்டத்தில் ஓடிக்கிட்டு இருக்குது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் போக்குவரத்து கழகங்களுக்கு பணி பலன்களை வந்து ஓய்வு கால பலன்களை கொடுக்கறது 2 வருஷம் வரைக்கும் தள்ளி போகுது. இன்றைக்கி இந்த ஆண்டு மே மாதம் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களோட எண்ணிக்கை மிகப்பெரிய அளவில் இருக்குது. அதை நிரப்ப முடியல. மாநில பல்கலைக்கழகங்கள் எல்லாமே திவால். மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் மாதம் மாதம் சம்பளமும் பென்ஷனும் போடுறதுக்கு தண்ணி குடிக்கிறானுங்க. போன மே மாதம் வந்து ஏப்ரல் மாத சம்பளம் எப்போ போடுவான்? ஏப்ரல் 30 போட்டுருவான். மே 30 வரைக்கும் போடாமல் நான் டீச்சிங் ஸ்டாஃப் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் உள்ளிருப்பு போராட்டம். நல்லா கவனிங்க, சேலரி மட்டும் இல்லை கார்த்தி, பென்ஷன். மெட்ராஸ் யூனிவர்சிட்டி லட்சணம் அது. பல மாநில மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி இதை விட மோசமாக கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். உங்கள் ஊர் தானே?
அந்த ஒரு மாப்பிள்ளை, அந்த ஒரு மாப்பிள்ளை.
ஊர், அந்த ஊர் மாப்பிள்ளை நீங்கள், மதுரை மாப்பிள்ளை. மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி கையில் திருவோடு ஏந்திரான். இப்போ இதெல்லாம் உங்களுக்கு ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது இல்லைன்றதுக்கான அடையாளமாக எப்படி இதை எடுத்துக்கலாம்? ஆகவே இதன் அடிப்படையில் நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த 3 தேர்தல்களோட வெற்றி அப்படியே எதிரொலிக்கும்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு 4 முனை போட்டி வந்துன்னா அட்வான்டேஜ் தானே ஒழிய வெற்றியெல்லாம் வந்து உறுதிப்படுத்தப்பட்டது கிடையாது. என்ன ஒன்று, இவங்களோட மிகப்பெரிய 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 பலம், திமுகவின் பலம், முதலமைச்சர் அதிர்ஷ்டசாலி என்னன்னா எதிர்கட்சிகள் செதறி கிடக்குது. அந்த எதிர்கட்சிகளுக்கு இமேஜினேஷன் இல்லை. பட் எவ்வளோ இருந்தாலும் ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸை பார்த்து திமுக ஒரு அச்சம் இருப்பது உண்மை. அது மதவெறி கூட்டணி, அது வந்து எங்களுக்கு வெற்றி வாய்ப்பை உறுதிப்படுத்திச்சுன்னு உள்ளே சொன்னாலும் தினம் அதை பற்றி தான் பேசிக்கிட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு 6 மாத காலத்தில் ஜெல்ல ஆயிடுச்சுன்னா இவங்க கதை முடிஞ்சுது. இமேஜினேஷன் ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் இல்லை. குறிப்பாக பிஜேபியோட மூர்க்கத்தனமான அரசியலால் அமித்ஷா வந்து தினம் ஒரு பேச்சு பேசுகிறாரு, கெடுக்கிறதுக்கு அண்ணாமலை இருக்கார். திமுக அண்ணாமலை 26 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி பிரச்சாரத்துக்கு வந்தாருன்னா திமுக கூட்டணி வெற்றியை யாராலையும் தடுக்க முடியாது, தடுக்க முடியாது, தடுக்க முடியாது.
அவரை மட்டும் எங்கேயாவது பாதுகாப்பா பதுக்கி வைக்கணும்,
ஒரு 2 மாதம் அண்ணாமலையை வந்து நீங்கள் எங்கேயாவது பாதுகாப்பாக வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டீங்கன்னா தப்பிச்சிங்க.
லண்டனுக்கு அனுப்புன மாதிரி.
லண்டனுக்கு அனுப்பின மாதிரி சுவிட்சர்லாண்டுக்கு, ஏன்னா வெயில் அதிகமாக இருக்கும் தமிழ்நாட்டில், அப்போ சுவிட்சர்லாண்டுக்கு, ஜெனிவா, நீங்கள் எங்கன்னா இத்தாலி அந்த மாதிரி எங்கன்னா அனுப்பிட்டீங்கன்னா அண்ணாமலையை இங்கே ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம். மாறா அண்ணாமலை 26 மார்ச் ஏப்ரல் மாதங்கள் சொல்லினே இருக்காங்க.
இல்லை, அவருக்கு ஏதோ ஒரு பெரிய பொறுப்பு வரப்போகுது, தேசிய பொறுப்பு.
மார்ச் ஏப்ரல் மாதங்களில் அண்ணாமலை தமிழ்நாட்டில் இருந்தாருன்னா ஸ்டாலினுடைய 2வது ஆட்சி காலம் உறுதி. அதில் எந்த சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம்.
கண்டிப்பா சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, நன்றி.
உங்களது retroluxe யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு 10 மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் 7999 ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.